ஹாய், நம்ம இப்போது முருங்கைக்காய் உருளைக்கிழங்கை வச்சு ஒரு தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு, ஒரு 4-5 பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலை, இது கூட இப்போது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறது, அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறது, இதை சேர்த்துடலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 முருங்கைக்காயை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த காய் வேகிறதுக்காக நம்ம ஒரு 1.5 கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காய் நல்லா வேகிற வரைக்கும், இந்த மசாலாலாம் காயில் அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி தொக்கு பதத்துக்கு இது நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சோம்பு இந்த மாதிரி ஃபைனலாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா அந்த தொக்கோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.